அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்த பெருக்கல் முறையில் இரநூத்தி அறுபத்தி நாலு இதிலிருந்து வின்னிங் வரலாம்னு சொல்லியிருந்தோம். நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் நானூற்றி நாற்பத்தேழு. நாலாம் நம்பர் ஏ போர்ட்லையும் பி போர்ட்லையும் ஒரு சூப்பரான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா. இன்றைக்கி டூ டிஜிட் வின் ஆயிருக்கு நண்பா, டபுள்ஸில் வந்திருக்கு. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. நம்ம தொடர்ந்து வின்னிங் கொடுத்துட்டு வரோம் நண்பா. தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா பெருக்கல் முறையில் இரநூத்தி எண்பத்தி மூணு நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி நாற்பத்தாறு பெருக்கல் இரநூத்தி எண்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி நாற்பத்தாறு பெருக்கல் இரநூத்தி எண்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா, அதாவது இரநூத்தி பதினொன்று நூற்றி பதினெட்டு, இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நூற்றி பதினெட்டு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி பதினெட்டு. எட்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது எட்நூற்றி அறுபது. எட்டாம் நம்பர் ஏ போல் பாஸ் இருக்குது. எட்நூற்றி அறுபது பெருக்கல் இரநூத்தி எண்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி அறுபது பெருக்கல் இரநூத்தி எண்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி நாற்பத்தி மூணு முந்நூற்றி எண்பது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் முந்நூற்றி எண்பது நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி எண்பது. மூணாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது ஐநூற்றி இருபத்தி மூணு. மூணாம் நம்பர் சி போல் பாஸ் இருக்குது. ஐநூற்றி இருபத்தி மூணு பெருக்கல் இரநூத்தி எண்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி இருபத்தி மூணு பெருக்கல் இரநூத்தி எண்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி நாற்பத்தெட்டு ஜீரோ ஜீரோ ஒம்பது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஜீரோ ஜீரோ ஒம்பது நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ ஜீரோ ஒன்பது ஜீரோ பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது அறுநூற்றி பத்து. ஜீரோ சி போர்டில் பாஸ் இருக்குது. அறுநூற்றி பத்து பெருக்கல் இரநூத்தி எண்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி பத்து பெருக்கல் இரநூத்தி எண்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எழுபத்தி ரெண்டு அறுநூற்றி முப்பது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் அறுநூற்றி முப்பது நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி முப்பது. ஆறாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது அறுநூற்றி பாஞ்சு. ஆறாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது. அறுநூற்றி பாஞ்சு பெருக்கல் இரநூத்தி எண்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி பாஞ்சு பெருக்கல் இரநூத்தி எண்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எழுபத்தி நாலு ஜீரோ நாற்பத்தஞ்சு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஜீரோ நாற்பத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ நாற்பத்தஞ்சு ஜீரோ நாலாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நானூற்றி இருபது. நாலாம் நம்பர் ஏ போலியும் ஜீரோ சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. நானூற்றி இருபது பெருக்கல் இரநூத்தி எண்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி இருபது பெருக்கல் இரநூத்தி எண்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி பதினெட்டு எட்நூற்றி அறுபது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எட்நூற்றி அறுபது நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி அறுபது. அடுத்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி ஐம்பத்தஞ்சு பெருக்கல் இரநூத்தி எண்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி ஐம்பத்தஞ்சு பெருக்கல் இரநூத்தி எண்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி பதிமூணு அறுநூற்றி அறுபத்தஞ்சு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் அறுநூற்றி அறுபத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி அறுபத்தஞ்சு. அஞ்சாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது எழுநூற்றி ஐம்பத்தி மூணு. அஞ்சாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. எழுநூற்றி ஐம்பத்தி மூணு பெருக்கல் இரநூத்தி எண்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி ஐம்பத்தி மூணு பெருக்கல் இரநூத்தி எண்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி பதிமூணு ஜீரோ தொண்ணூத்தொம்பது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஜீரோ தொண்ணூத்தொம்பது நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ தொண்ணூத்தொம்பது. ஜீரோ பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது இரநூத்தி எட்டு. ஜீரோ சி போர்டில் பா பி போர்டில் பாஸ் இருக்குது. இரநூத்தி எட்டு பெருக்கல் இரநூத்தி எண்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எட்டு பெருக்கல் இரநூத்தி எண்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி எண்பத்தெட்டு அறுபத்தி நாலு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எட்நூற்றி அறுபத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி அறுபத்தி நாலு. ஆறாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது அறுநூற்றி பதினாலு. ஆறாம் நம்பர் ஏ போல் பாஸ் இருக்குது. அறுநூற்றி பதினேழு பெருக்கல் இரநூத்தி எண்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி பதினேழு பெருக்கல் இரநூத்தி எண்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எழுபத்தி நாலு அறுநூற்றி பதினொன்று. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் அறுநூற்றி பதினொன்று நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி பதினொன்று. அடுத்து பார்த்தீங்கன்னா நானூற்றி முப்பத்தொம்போது பெருக்கல் இரநூத்தி எண்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி முப்பத்தொம்போது பெருக்கல் இரநூத்தி எண்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி இருபத்தி நாலு இரநூத்தி முப்பத்தி ஏழு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் இரநூத்தி முப்பத்தேழு நோட் பண்ணிக்கிறோம்.
இரநூத்தி முப்பத்தேழு. அடுத்து பார்த்தீங்கன்னா நானூற்றி பதினொன்று பெருக்கல் இரநூத்தி எண்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி பதினொன்று பெருக்கல் இரநூத்தி எண்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி பதினாறு முந்நூற்றி பதிமூணு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் முந்நூற்றி பதிமூணு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி பதிமூணு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரோ நாற்பத்தெட்டு பெருக்கல் இரநூத்தி எண்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ நாற்பத்தெட்டு பெருக்கல் இரநூத்தி எண்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி முப்பத்தஞ்சு எண்பத்தி நாலு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஐநூற்றி எண்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எண்பத்தி நாலு. அஞ்சாம் நம்பர் அடுத்த நீங்கள் நம்மளை பாஸ் இருக்குது தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு. அஞ்சாம் நம்பர் பி போல பாஸ் இருக்குது தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு பெருக்கல் இரநூத்தி எண்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு பெருக்கல் இரநூத்தி எண்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி எழுபது ஐநூற்றி நாற்பத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஐநூற்றி நாற்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி நாற்பத்தெட்டு. நாலாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது நூற்றி முப்பத்தி நாலு. நாலாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது நூற்றி முப்பத்தி நாலு பெருக்கல் இரநூத்தி எண்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி முப்பத்தி நாலு பெருக்கல் இரநூத்தி எண்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி எழுபத்தொம்போது இருபத்தி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது இரநூத்தி அறுபத்தாறு. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது இரநூத்தி அறுபத்தாறு பெருக்கல் இரநூத்தி எண்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி அறுபத்தாறு பெருக்கல் இரநூத்தி எண்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா ஏழ்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு எழுபத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் இரநூத்தி எழுபத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எழுபத்தி எட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் ரெண்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது இரநூத்தி நாற்பத்தொம்போது. ரெண்டாம் நம்பர் ஏ போல் பாஸ் இருக்குது இரநூத்தி நாற்பத்தொம்போது பெருக்கல் இரநூத்தி எண்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாற்பத்தொம்போது பெருக்கல் இரநூத்தி எண்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி நாலு அறுபத்தி ஏழு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நானூற்றி அறுபத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி அறுபத்தேழு. அடுத்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு பெருக்கல் இரநூத்தி எண்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு பெருக்கல் இரநூத்தி எண்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி அறுபத்தெட்டு இரநூத்தி எண்பத்தி நாலு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் இரநூத்தி எண்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எண்பத்தி நாலு. நாலாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நானூற்றி நாற்பத்தேழு. நாலாம் நம்பர் ஏ போலியும் பி போலியும் பாஸ் ஆயிருக்கு. நானூற்றி நாற்பத்தேழு பெருக்கல் இரநூத்தி எண்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி நாற்பத்தேழு பெருக்கல் இரநூத்தி எண்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி இருபத்தாறு ஐநூற்றி ஒன்று. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஐநூற்றி ஒன்று நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி ஒன்று. நண்பா, இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா முப்பத்தொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நவம்பர் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். அடுத்தது ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு Samrudhi S M அஞ்சாவது ட்ரா எப்படி வரப்போகுது அப்படின்னு பார்க்க போகிறோம். பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்ன பார்த்தோம்னா ஒன்றுலேருந்து ஜீரோ நம்பர்கள் ஏபிசி போர்டு வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறது பார்க்குறதா பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ போர்டு நாலு நாள் ஆச்சு, ஒன்றாம் நம்பர் பி போர்டு ஏழு நாள் ஆச்சு, ஒன்றாம் நம்பர் சி போர்டு ஏழு நாள் ஆச்சு. இது ரெண்டுமே பார்த்தோம்னா ஒரு வாரம் ஆயிடுச்சு. ரெண்டாம் நம்பர் ஏ வந்து ரெண்டு நாள் ஆச்சு, ரெண்டாம் நம்பர் பி வந்து பதிமூணு நாள் ஆச்சு, இன்னும் ரெண்டு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ரெண்டாம் நம்பர் சி வந்து இருபத்தி மூணு நாள் ஆச்சு, இன்னொரு ஏழு நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரு. மூணாம் நம்பர் ஏ வந்து இருபது நாள் ஆச்சுன்னு ஒரு பத்து நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரு. மூணாம் நம்பர் பி வந்து நாலு நாள் ஆச்சு, மூணாம் நம்பர் சி வந்து பதினொரு நாள் ஆச்சு, நாலு நாள் ஆச்சுன்னு மாதம் பதினாலாயிரம். நாலாம் நம்பர் ஏ போல் இன்னைக்கு மணி கொடுத்துருக்காங்க, நாலாம் நம்பர் சி போல் வந்து இன்னைக்கு மணி கொடுத்துருக்காங்க, நாலாம் நம்பர் சி போல் வந்து நாலு நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் ஏ வந்து பதினாறு நாள் ஆச்சு, மாதம் பதினாலு தாண்டி போயிருக்குது. அஞ்சாம் நம்பர் பி வந்து அஞ்சு ஆச்சு, அஞ்சாம் நம்பர் சி வந்து பன்னெண்டு நாள் ஆச்சு, மூணு ஆச்சு மாதம் பதினாலாயிரம். ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போல் வந்து ஒன்பது நாள் ஆச்சு.
இன்னொரு ஆறு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாறு. ஒன்பதாம் நம்பர் பி போர்டு மூணு நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் சி போர்டு மூணு நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் ஏ போர்டு வந்து பதினோரு நாள் ஆச்சு. நாலு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஏழாம் நம்பர் பி போர்டு வந்து நாற்பத்தி மூணு நாள் ஆச்சு. கிட்டத்தட்ட ஒன்றரை மாதம் தாண்டி போயிட்டுருக்குது. ஏழாம் நம்பர் சி போர்டில் இன்னைக்கு பண்ணி கொடுத்துட்டாங்க. அடுத்தது எட்டாம் நம்பர் ஏ போர்டு வந்து பதினேழு நாள் ஆச்சு. இன்னொரு இப்போ பதிமூணு நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிரும். மாதத்தில் பாதி நாள் தாண்டி போயிட்டுருக்குது. எட்டாம் நம்பர் பி போர்டு வந்து எண்பத்தி ரெண்டு நாள் ஆச்சு. இன்னொரு எட்டு நாள் ஆச்சுன்னா மூணு மாதம் ஆயிரும் நண்பா. எட்டாம் நம்பர் சி போர்டு வந்து ஒரு நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டு வந்து ஒரு நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் பி போர்டு வந்து இருபத்தி நாலு நாள் ஆச்சு. இன்னொரு ஆறு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். ஒன்பதாம் நம்பர் பி போர்டில் வந்து ஒன்பதாம் நம்பர் சி போர்டு வந்து ரெண்டு நாள் ஆச்சு. ஜீரோ பார்த்தீங்கன்னா ஏ போர்டு வந்து ஆறு நாள் ஆச்சு. ஒரு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரும். ஜீரோ பார்த்தீங்கன்னா பி போர்டு வந்து பத்து நாள் ஆச்சுன்னா அஞ்சு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஜீரோ பார்த்தீங்கன்னா சி போர்டு வந்து பதிமூணு நாள் ஆச்சு, ரெண்டு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலு. இன்றைக்கான வினிங் நம்பர் ஏ போர்டில் நாலாம் நம்பர், பி போர்டில் நாலாம் நம்பர், சி போர்டில் ஏழாம் நம்பர் நாலு நாலு ஏழு இன்றைக்கான வினிங் நம்பர். தொடர்ந்து மூணு நாளாக பி போர்டில் நாலாம் நம்பர் தொடர்ந்து கொடுத்துட்டு வராங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ஒன்பது எட்டு ஏழு இந்த மாதிரி கொடுத்துக்கிட்டாங்க பார்த்தீங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நாலாம் நம்பர் டபுள்ஸ் வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி ஆறாம் நம்பர் டபுள்ஸ் கொடுத்துருந்தாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நானூற்றி பதினொன்று ஒன்றாம் நம்பர் டபுள்ஸ் வந்துருந்துச்சு. அடுத்து எழுநூற்றி ஐம்பத்தஞ்சு அஞ்சாம் நம்பர் டபுள்ஸ் வந்துருந்துச்சு. அறுநூற்றி பத்து இதில் அறுபத்தொன்று டபுள்ஸ் கொடுத்துருந்தாங்க. இந்த மாதிரி ஏற்கனவே இந்த மாதத்தில் நிறைய டைம் பார்த்தோம்னா டபுள்ஸில் கொடுக்குறக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் பெண்டிங் சார்ட் படி என்ன நம்பர்கள் வராமல் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் மூணாம் நம்பர், ஏன்னா இருபது நாள் ஆயிடுச்சு, ஒரு மாதம் ஆயிடுச்சு. எட்டாம் நம்பர் அஞ்சாம் நம்பர், இந்த மூணு நம்பர் முயற்சி பண்ணி பாருங்கள். பி போர்டில் பார்த்தீங்கன்னா ஏழு எட்டு ரெண்டு, சி போர்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டாம் நம்பர் அஞ்சாம் நம்பர், அடுத்து ஜீரோ. முயற்சி பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா.